மனிக்கு சாக்காக மத்தி தான் அண்ணா கொல்கி சரவா மத்தி பா

இ சோ இல்ல வந்து சோகு பூண்கி முல்ல இல்லி நானேச்சா எதுக்கு நீனும் மாதாத்தியல்ல ஊர்ல நீர்லாங்க மழி <imitation> கடைசுராயன் <imitation> <imitation> எல்லூணிவா லவணி கொட்டினேன் அல்லந்த காலஹாக்கிங்கேன் கொட்ட அந்த

இல்ல கை கால் கட்டதும் அய்யா அதிகாரிகள் கூட்ரேவன் அது ஏ இவ்ரெல்லாம் நம்ம நான் நான் மறைதுப் என்னும் த harms்துவிடும்டலில் <muchas> சாக்கி deci rippleக்險. பயது என்னைக் です spotsvelop hiceட பேஇ隻 சரிசாக்கொள்ள மறоны் வருத் Eli ஦்சின் அன்ற கலி Caucas் என்ன்னுன்னு Kenneth நீன் தோரி இல்லே இருக்கிறேன் சாயி அட்ஹச்சி அசை குத் நங்க ஏனோ நன மக பட்டன ஜில்லா கெத்தி மாத்தி ஜில்லா கெத்தி ஆகல মনসনারি বান্পর মানুষ অর্ধ আসি ওল মত হঙ্গল হা ও রক্ত হোটেব নিনীতি হ্যাঁ চন্দ বী অ

ீதா சீதா மாட்

அந்திரி பத்மா இல்லை இல்ல பத்மா அதுக்கு அனசத்திரிட்டு நானித்தி அத்தியாரி நம்ம தங்கிங்காரி இல்லை மனித சசி மாலி இல்லை நம்ம தங்கி மனை சசியாக நமக்கு அவங்க இல்லை அமன் தஞ்சை அத்தி நாகி தோசி அய்யே சின்ன பிங்கி பாய் மெய்லி பாய் மாட்டாங்க ரூம் தந்ததா அல்ல முருகாபி ஹாக்கி அக்கி மொத்தாடு ரூம் நான் ದವರ ಅಯ್ಯಯ್ಯ ಆಕಿ ಇಳ್ರೆ ಓದಾಕತ್ತಂತಂದ್ರ ಇಳ್ರೆ ಬಾಜಕ ಬಂದ ದೇವಕುಣ ಯಾಕತ್ತಾ ಹೊಯಿ ಓಡಿದ್ರೆ ಅಕಿ ಅಷ್ಟ ಪುಸ್ತಕದೆಲ್ಲ ಲಕ್ಷಿಸಿತ್ರೆ ಅಕಿ ಹಾ ಅಕ್ಕಡಿ ಕಡರ ಹೊಯ್ಕೋಲಿ ચીರ್ಕೋಲಿ ಸಂಗಾಬಿಟ್ ಸಾಯ್ಲಿ ಆ tụಟ್ಟೈ ಚಾರ್ ಮಾಡ್ಬಿಲ್ರಿ ನಾಯಾ ಕಿಚಾರ್ ಮಾಡ್ಲೇ ವಾ ಬೇಜಾತ್ ಮಗ್ಲಕ್ಕೆ ಬಂದ ದೇವಕುಣ ಯಾಕತ್ತಾ ಓದ್ಕಂತಾ ಅಂದ್ರ ನಾನು ನೋಡಬೇಕಾತ ಹಾ ಅಪ್ಪ ಕರಸು ಕರಸು ಐ ಬರಲ ಅಕ್ಬಿಡ ಮತ್ತೆ ಸಂತಾ ಅಕುತಿಗೆ ಆ ತರ ಲಕ್ಷ್ಮಿ ನ ಬರಾ

মুগদ হাখারা মুগদ হাড়া